இன்றைக்கு நிறைவு நாளாக தியானத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். நாம் எல்லாம் பட்டினத்தார் தியானத்தை கேள்விப்பட்டிருக்கிறோம், பாம்பன் சுவாமிகள் உடைய தியானத்தை எல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த மகான்கள் தியானம் செய்தது
Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number 2 in Tamil Nadu by IIRF.
மக்களுடைய நலனுக்காகவும் நாட்டுடைய நலனுக்காகவும் மேற்கொண்டார்கள். அனைத்து தரப்பு மக்களும் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும், இதுதான் தியானத்துடைய பொருள். யாரும் விளம்பரம் தேடிக்கொள்ளாமல் அரசியலுக்காக பயன்படுத்தியதாக வரலாறே இல்லை. ஆனால் நம்முடைய பிரதமர் அவருடைய தொகுதி வாரணாசியில் ஓட்டெடுப்பு நடந்து கொண்டிருக்கிறது, இங்கே வந்து தியானம் செய்கிறார். தேர்தல் ஆணையத்திடம் இது தவறு, அவர் தியானம் செய்யலாம், அவருடைய தனிப்பட்ட முறை, அதில் எங்களுக்கு எந்தவித கருத்து வேறுபாடும் கிடையாது. ஆனால் அந்த தியானத்தை அரசியலாக மாற்றக்கூடாது, அரசியலுடைய பிரச்சாரமாக மாற்றக்கூடாது, தேர்தல் பிரச்சாரமாக அது அமைந்துவிடக்கூடாது என்று தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்தி வருகிறோம். ஆனால் தேர்தல் ஆணையம் இதிலும் கண்ணை மூடிக்கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. கேட்டால் இது மௌன விரதம் தானே, இதில் என்ன தவறு இருக்கிறது என்று, இது மக்கள் பிரதிநிதி தத்துவ சட்டத்தின் கீழ் வரவில்லை என்று சொல்லுகிறார்கள். 14 கேமராவை வைத்துக்கொண்டு தியானம் செய்வது இதற்கு பேர் தியானமா? இதற்கூட தேர்தல் ஆணையத்திற்கு ஏன் தெரியவில்லை? தியானம் செய்பவர்கள் எந்தவித இடையூறும் இல்லாமல் அமைதியான முறையில் தனிமையில் தியானம் செய்வார்கள். 14 கேமராவை முன்பு வைத்துக் கொண்டு ஒரு மனிதன் எப்படி தியானம் செய்ய முடியும்? இதற்கு பேர் தியானமா? இது தேர்தல் அரசியலுக்காக மேற்கொண்டிருக்கின்ற தியானம். எதற்காக விவேகானந்தர் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து எல்லா மக்களுக்குமான ஒரு தலைவராக விளங்கினாரோ, அவருடைய சிகாகோ பேச்சுகளாகட்டும், இந்தியாவில் பேசிய உரையாகட்டும், அதற்கு நேர் மாறாக விவேகானந்தருடைய புகழை கெடுப்பதற்கும் இப்படிப்பட்ட முடிவை நரேந்திர மோடி எடுத்திருக்கிறார். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. திரு பாலம் கல்யாண சுந்தரம் அவர்கள் காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு ஒரு வேண்டுகோளை வைத்திருக்கிறார். முத்தமிழறிஞர் கலைஞர் பெயரில் இந்த நூற்றாண்டில் கட்டப்பட்ட நூலகங்களில் முழுவதுமாக கணினிமயமாக்கப்பட வேண்டும் என்று அவருடைய கடிதத்தை நாங்கள் முதலமைச்சருக்கு இன்று பரிந்துரை செய்ய இருக்கிறோம்.
ஏற்கனவே 45 ஆண்டுகள் நூலகத்தில் அவர் பணியாற்றியிருக்கிறார். அந்த அனுபவத்தை வைத்தும் மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்துடைய தலைவரிடம் பேசி, கூகுள் செயல் அலுவலர் சுந்தர் பிச்சையிடம் பேசி ஒரு திட்டத்தை வகுத்து கொடுத்திருக்கிறார். இந்த நூற்றாண்டு விழா முடியும் பொழுது முத்தமிழறிஞர் கலைஞருக்கு சிறப்பு சேர்க்கும் விதமாக இந்த நூலகங்களை முழுவதுமாக கணினிமயமாக்கப்பட வேண்டும் என்ற பாலம் கல்யாண சுந்தர வேண்டுகோளை காங்கிரஸ் பேரியக்கம் என்று பரிந்துரை செய்ய இருக்கிறது.
சார், இப்போ இந்த தேர்தலில் வெற்றி காங்கிரஸுக்கு, இந்தி கூட்டணிக்கு எப்படி இருக்கும் சார்?
எங்கள் தலைவர் ராகுல் காந்தி ஏற்கனவே சொல்லிட்டாரு. அவர் முன்மொழிந்ததை நாங்கள் வழிமொழிகிறோம். மிகப்பெரிய அளவில் யாரும் எதிர்பார்க்காத அளவிற்கு இந்தியா கூட்டணி வெற்றி பெற இருக்கிறது.
எண்ணிக்கை.
ஆனால் எல்லா வேலையும் முடித்துவிட்டு வாக்கு எண்ணிக்கையின் போது விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். குறிப்பாக 17C அந்த படிவத்தை கவனமாக பார்க்க வேண்டும். 17C படிவமும் விவிபேடில் எழுதப்பட்ட அந்த எழுத்துக்களும் இவிஎம் இயந்திரத்தில் உள்ள எழுத்துக்களும் ஒரே மாதிரியாக இருக்க வேண்டும். எத்தனை வாக்குகள் பதிவாகி இருக்கிறது என்று 17Cயில் இருக்கிறதோ அது விவிபேடிலும் இருக்க வேண்டும், இவிஎம் இயந்திரத்திலும் இருக்க வேண்டும். இதை எங்களுடைய வாக்குச்சாவடி முகவர்கள் உன்னிப்பாக கவனமாக இருக்க வேண்டும். இவ்வளவு நாள் உழைத்த உழைப்பு, இந்த 10 ஆண்டுகள் போராட்டம், ஜனநாயகத்தை மீட்டெடுப்பதற்கான போராட்டம் வெற்றி பெறும் பொழுது 24 மணி நேரமும் வாக்கு எண்ணிக்கை என்று காங்கிரஸ் பேரியக்கத்தை சார்ந்த தோழமை கட்சிகளை சார்ந்த வாக்குச்சாவடி முகவர்கள் கண்ணும் கருத்துமாக இந்த தேசத்தை பாதுகாப்பதற்கும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கும் விழிப்போடு இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number 2 in Tamil Nadu by IIRF.